எழுந்ததே ஒளிர்ந்த நிலா. எம் தமிழ் மொழி தாயை பாட எழுந்ததே ஒளிர்ந்த நிலா. ஆலையில் பிழியும் கரும்பேதான் அழகாய் கொடுக்கும் சாரேதான். ஆலையில் பிழியும் கரும்பேதான் அழகாய் கொடுக்கும் சாரேதான். நாவில் விழுந்திட ருசி கூட்டும் ஆலையில் விழுந்திட சர்க்கரையாம். ஆலையில் விழுந்திட சர்க்கரையாம். காசி வரை காசி வரை சென்றே கற்றானே அங்கும் தமிழ் மணம் பரப்பினானே. காசி வரை சென்று கற்றானே அங்கும் தமிழ் மணம் பரப்பினானே. எங்கும் புகழும் செந்தமிழை எங்கும் புகழும் செந்தமிழை வங்கக் கவியினும் உணர்ந்தானே. வங்கக் கவியினும் உணர்ந்த, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ரவீந்திரநாத் அவருடைய கதைகளை அவர் வந்து மொழிபெ அதை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது ஒரு செய்தி. விண்ணில் நிறைந்த தாரகைகள் கண்ணில் விழுந்தாலே ஒளிருமே. விண்ணில் நிறைந்த தாரகைகள் கண்ணில் விழுந்தால் ஒளிருமே. மண்ணில் விழுகின்ற மழை மண்ணில் விழுகின்ற மழைத்துளியே மண்ணிற்குத்தான் தாரகையே, மண்ணிற்குத்தான் தாரகையே. சாதி கொடுமைகள் விரித்தாட சாதி கொடுமைகள் விரித்தாட மனித சாதி மனித சாதிக்காய் குரல் கொடுத்தான். சாதி கொடுமைகள் விரித்தாட மனித சாதிக்காய் குரல் கொடுத்தான். செத்தாலே அனைவரும் பிணங்களடா, செத்தாலே அனைவரும் பிணங்களடா, செவியெடுத்து நற்செய்தி கேளடா என்றவன் பாரதியே. பிறப்பதற்கும் பிறப்பதற்கு நான்கு பேர் துணை வேண்டும், இறந்தால் தூக்குதற்கு எட்டு பேர் வேண்டுமே. பிறப்பதற்கு நான்கு பேர் துணை வேண்டும், இறந்தால் தூக்குதற்கு எட்டு பேர் வேண்டுமே. வண்டிடும் வண்டி ஓடிடும் என்றேதான் வண்டி ஓடிடும் என்றேதான் நீ சொன்னாலும் வண்டி ஓட்டுவதற்கு மனிதன் தேவையே, வண்டி ஓட்டுவதற்கு மனிதன் தேவையே. சாதி ஒழிப்பென்று சாதி ஒழிப்பென்று தாளில் எழுத வேண்டா, சாதி ஒழிப்பென்று தாளில் எழுத வேண்டா. மனிதத்தை வளர்த்திடுங்கள் மனதிலே, மனிதத்தை வளர்த்திடுங்கள் மனதிலே. வெளிநாட்டில் வாழ்கின்ற நும் மக்கள் வெளிநாட்டில் வாழ்கின்ற நும் மக்கள் உயிர் உயிர் வெளியேறும் போது அருகில் இருப்பதில்லை, உயிர் வெளியேறும் போது அருகில் இருப்பதில்லை. அத்தனையும் நடத்திட சிறப்புதான் அந்நிய நாட்டில் அத்தனை அத்தனையும் நடத்திடுவான் சிறப்பாக அந்நிய நாட்டில் அலைபேசியில். புலனத்தில் பார்த்தே வருத்தப்படுவான், புலனத்தில் பார்த்தே வருத்தப்படுவான். புண்ணியமெல்லாம் சொல்லிடுவான், புண்ணியமெல்லாம் சொல்லிடுவான். எத்தகைய மனிதர்கள் இந்நாட்டில், எத்தகைய மனிதர்கள் இந்நாட்டில் உத்தமராய் உள்ளார் என்றால் பெற்றோர் பெண்ணினத்தை தாய்நாட்டை தன் தன்னலம் இழந்தே காப்பவனே உத்தமன உத்தம மனிதனான். உத்தம மனிதனில் பாரதியும் ஒரு உத்தமன். நன்றி.
அருமையான கவி படைத்த கவிஞருக்கு நன்றி. அடுத்த கவி பாட வருபவர் தண்ணீர்குளம் தாசன். கவிஞர் தண்ணீர்குளம் தாசன் நெடுந்தூரத்திலிருந்து எங்கெல்லாம் இலக்கிய கூட்டங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து தமிழ் கவிதைகளை வடிக்கக்கூடிய தமிழ் பண்பாளர். தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தால் அவருடைய இந்த அருமையான கவிதையை தர வேண்டும் என்று அழைக்கிறேன்.
ஐயா, பாரதி பாட்டு சின்ன பாட்டு பாடுங்க. பாரதி பாட்டு. கவியரங்க தலைமைக்கு வணக்கம். வந்திருக்கும் சான்றோர்கள் அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கம். பாரதியின் ஒரு சிறிய பாடல். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே, நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே, நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே. பல் வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். நன்றி. மகாகவி பாரதி.
அருமை அருமை அருமையாக பாரதியின் பாடலை இசைத்தார், அவருக்கு நன்றி. அதிலே ஒரு செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். பாரதி மேலை கடல் முழுதும் கப்பல் ஓட்டும் ஏன் சொன்னாரு? பாரதி வாழ்ந்த காலத்தில் சாலை வழியாகவோ வேற புகைவண்டி வழியாகவோ மற்ற இடங்களுக்கு செல்ல முடியாது, பாதைகளும் இல்லை என்ற காரணத்தினால்தான் அந்த காலத்திலே கப்பல் வழியாக, மரக்கலங்களின் வழியாகத்தான் நம் உள்நாட்டிலே கூட வணிகங்கள் எல்லாம் வணிகர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு பிரித்தானிய ஆட்சி இங்கே வந்த பிறகுதான் டேவிட் விக்டர் தோனி என்பவருடைய முயற்சியில்தான் சாலைகளும் மற்ற வசதிகளும் கல் பாமரர்களும் பாமரர்களும் கல்வி கற்க கற்கக்கூடிய நிலைகளும் பெண்ணடிமைகளும் ஒழிக்கப்பட்டது என்ற கருத்தினை சொல்லி அடுத்த கவிஞராக கவிஞர் மணிமாறன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு கவியரங்க தலைமையேற்றிருக்கக்கூடிய ஐயா லிங்கராசா அவர்களுக்கும், சிறந்த உரையை வழங்க இருக்கக்கூடிய தொல்காப்பியத்தை பற்றி நம்முடைய நகைச்சுவை வேந்தர் குடியாத்தம் குமரன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிய தெரியப்படுத்திக் கொண்டு, இந்த இலக்கிய இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் முகிலை ராசபாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து, என்னோடு ஒரு செய்தி பணியாற்றக்கூடிய தமிழ் துறையை சேர்ந்த போ கலாவதி தமிழ் அவர்கள் தமிழ் பட்டதாரி ஆசிரியர். அவர்கள் ஒரு முறை கூட இதுவரைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில்லை.
வர வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் கூட வர முடியாத, வர இயலாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். இருப்பினும் ஏற்கனவே ஒரு முறை ஆயிரம் கொடுத்தார்கள், பின்பு ஒரு முறை இரண்டாயிரம் கொடுத்தார்கள். இம்முறையும் ஒரு இரண்டாயிரம் ரூபாயை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சியிலே கொடுக்கும்படியாக. ஆக மொத்தம் இதுவரை ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முறை கூட வராதவர்கள் அந்த தொகையை இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்களிடமும் ஐயா புதுக்கன் அவர்களிடமும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் தொகையை அன்புடன் அளிக்கிறேன். நான் இந்த கவியரங்க தலைப்பு நீடு துயில் நீக்கிய நிலா என்று தலைப்பாக இருந்தாலும் கூட நான் எழுதியதை வாசிக்கின்றேன். வளர்ச்சியின் பாதையிலே செல்லும் வேகம் வழுக்கி விழாதபடி என்றும் இருக்கட்டும். விழுந்தாலும் உடனே எழும் வகையில் விவேகம் நிறைந்ததாக அங்கு அமையட்டும். வேகத்தடை அவசியமெனில் அறிவிற்கல்ல, வாழும் வாழ்க்கையில் கட்டுப்பாடு கொள்ளட்டும். வெற்றியின் வழியின் நடந்து போகையில் வெற்றாய் போகாமல் அது கொத்தாய் மலரட்டும். கல்வி கற்று வாழ்வில் உயர்ந்து பொருளில் கீர்த்தி நிலையை மனிதன் பிடிக்கட்டும். ஏழ்மை நீங்கி சமதர்மம் உருவாகிட ஏற்றமாய் மனித மூளை சிந்திக்கட்டும். பகுத்தறிவு நிலையை அறிவில் தக்க வைத்து பங்கம் கொள்ளாமல் வானில் பறக்கட்டும். ஊழலற்ற உறுதியை ஏற்படுத்தி நாட்டில் ஊக்கமுடன் சிறக்க நடை பயிலட்டும். அறிவியலில் மேன்மையை மேன்மையடைய நடை செலுத்தி அறியாமை அகன்று தொழில்நுட்பம் மேம்படட்டும். சிறைச்சாலை நிரம்பாத சிற்றூராக இருந்து சீர்திருத்த எண்ணங்களை மனத்தில் வைக்கட்டும். அது மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிறது கூட மனத்தில் தான் வரணும்னு சொல்றாங்க. குலத்தில், பணத்தில், மனத்தில். ஆனா பாரதி மனதில் உறுதி வேண்டும் எழுதினாரு. அது பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அது சரியில்லை என்றுதான் சொல்கிறார்கள். எழுதும்போது எழுதியிருக்கிறார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சாதியும் ஒழிந்து சமநிலை பெருகிட சமத்துவபுரம் உண்மையில் எங்கும் அமையட்டும். சாலை வசதிகளை வளப்படுத்தி சாகா நிலையை ஏற்படுத்தி செம்மையான சமபகுதியை உருவாக்கி தரட்டும். மொழியான சமஸ்கிருதத்திற்கு பல கோடி இல்லாமல் மானமான செந்தமிழுக்கு தெருகோடி ஆகாமல் பார்க்கட்டும். மயக்கும் மத கொள்கையை உதறித்தள்ளி மயக்கா சம கொள்கையின் தலைமை கிடைக்கட்டும். சிந்தனையில் வளர்ச்சி ஏற்பட்டு நாட்டில் சீர்தூக்கி பார்க்கும் தீர்ப்பு வளரட்டும். அற்றது நீங்கி அறிவின் வழி நின்று ஆக்கம் தரும் புதிய இந்தியா உருவாகட்டும். பாரதியின் உண்மை சிந்தனையில் ஊற்றெடுத்து பீடுநடை போட பாய்ந்தெடுப்போம். பாயும் பாரதியின் இன்சொல் இன்சொல்லை கற்றெடுத்து பேச்சுரையில் நாளும் பயன்படுத்துவோம். வாழும் வாழ்க்கையில் முன்னேற்றமடைய பலமான கருத்துக்களை ஈன்றெடுப்போம். வேகம் நிறைந்த இவ்வுலகில் நாம் விவேகமாக அறிவியலை பயன்படுத்துவோம். நாளும் நாளும் முன் சென்று தித்திக்கும் நல்லோர் சொல்லை ஏற்றுக்கொள்வோம். நயமுடனும் கலையுடனும் வாழ்வை அமைத்து எந்நாளும் இனிக்க வாழ்ந்திடுவோம். பயம் நீங்கி பதட்டம் நீங்கி வாழ்ந்திட பலருடன் கூடி மகிழ்ந்திடுவோம். பார்க்கும் திசையெங்கும் விழிப்பை பெற்று பார்ப்போற்ற நல் நடைபோடுவோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. இவருடைய கவிதைக்காக அங்க வெடிக்கிறார். அற்புதமான கவிதை. இவர் வாக்கு பலிக்கட்டும். இவர் வாக்கு மட்டும் பலித்தால் நாம் இந்த இந்திய மக்கள் அனைவருக்கும் எந்த குறையுமின்றி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பார்கள் என்பதை கூறி கவிதாயினி சுமித்ரா தேவி அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
ஞாலம் இயக்கத்தின் தலைவராக இருக்கின்ற மிகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் புதுக்கண் ஐயா அவர்களுக்கும் கவியரங்கத்தின் கவிதைக்கே ஏற்று நடத்தக்கூடிய கவிராஜா அவர்களுக்கும் குடியாத்தம் குமணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாடு நீக்கிய துயில் நிலா. பாமரர் உள்ளத்தில் நிறைந்தவர், பறவையை நிறவெறி கலைத்தவர், நிறவெறியை கலைத்தவர். பறவைகளின் காக்கை சிறகினையே நந்தனாலா என்று பாடுவார் இல்லையா, அந்த நிறத்தை இந்த ஆங்கிலேயர்களுக்கு எடுத்துரைக்கமாக இந்த நிறவெறியை தகர்த்திருந்தவர். பாப்பா பாட்டில் இளைய நிலாவாக திகழ்ந்தவர், அறிவுரை பகர்ந்தவர், பரங்கியரின் உள்ளத்தை கிழித்தெறிந்தவர்.
தேசத்தை தமிழில் வரைந்தவர், தேசமெல்லாம் கவிதையாய் பாடியவர், தேசப்பற்று மொழியில் சித்திரமானார். மொழி நிலாவே வந்தாயே சுதந்திர உணர்வை ஊட்டியவர். சுதந்திர பறவையாக பறக்கின்றோம். வானில் ஓடும் கவிநிலா இன்றும் இன்ப நிலாவாக நம்முள் குடியிருக்கிறது. வரைந்த சித்திரம் மொழியில் நிலவே பெண் உரிமைக்கு சட்டமாக்கினார். உண்மை ஒளியில் இருள உலகில் திகழ்ந்தவர். தேசப்பற்றோடு வலம் வருபவர், ஒருமைப்பாட்டோடு உணர்வோடு வாழ்ந்தவர். உண்மை உயிரின் நீரோட்டம் இளைஞனே விடிவெள்ளியை வாழ்ந்திடுவோம். இலக்குகளில் வெற்றி நடை போடுவோம். விடியலின் விடியலில் கதிரொளியாக வீசுவோம். வானத்தின் எல்லையை அளப்போம். விண்மீன்களை நிலவுலக நிலவுலகில் பிரகாசிப்போம். கனவுலகில் சிறகடித்து பறப்போம். புதுமையில் சமத்துவத்தை வளர்ப்போம். சமூகத்தில் பெண் உலகை காப்போம். வரலாறு காணாத காவியம் படைப்போம். பாரதி நாமம் வாழ்க வாழ்க என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி பாரதத்தை படைப்பதற்கு உறுதி செய்திருக்கிறார். அவருக்கு நன்றி. அடுத்த கவிஞர் நிறைவு கவிதையாக கவிஞர் நங்கை சிவன் அவர்களை அழைக்கிறேன்.
தலைவர் உட்பட அவையில் அடங்கிய அனைவருக்கும் வணக்கம். நீடு துயில் நீக்கு நிலா பாரதியப்பா, தமிழ் எழுத்தை வல்லினமாய் செய்தாரப்பா, பாடு தமிழ் பாகனவே பண்ணாரப்பா, பல மொழியில் உயர்ந்ததென சொன்னாரப்பா, நாடுயர நம்மிடையே ஒன்றொடவே ஏடுயர எழுத்தறிவு ஏற்றமப்பா, கூடுமக்கள் குலவிடத்தான் விடுதலையப்பா, வேறு மக்கள் வேலை இங்கு இல்லையப்பா, வள்ளுவன் போல் உழவு வணக்கம் செய்தாரப்பா, கம்பன் கம்பனையே கனிவுடனே கண்டாரப்பா, இளங்கோவின் இயற்றலையே ஏற்றாரப்பா, இவர்க்கு நிகர் எவருமில்லை என்றாரப்பா, பெண் கல்வி பெற்றிடவே மொழிந்தாரப்பா, பேதமில்லா தேசுயர முனைந்தாரப்பா, காசி வரை தான் நகர்ந்து பயின்றாரப்பா, கடவுளுடை கடவுளிடை ஒற்றுமையை கண்டாரப்பா. நன்றி, வணக்கம்.
அருமையான கவிதை தந்த கவிஞருக்கு நன்றி. இத்துடன் கவியரங்கம் நிறைவு பெறுகிறது. அடுத்து தொடர இருப்பது கருத்தரங்கம். அதற்கு முன் என்னுடைய சிறிய கவிதையை படித்து விடுகிறேன். அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். தமிழன் நம் தாய்மொழியாய் பேசி வந்த தமிழர் ஓர் இனத்தினராய் இன்று இல்லை. தமக்குள்ளே முரண்பட்டு பகையால் தம் தம் தகவாழ்வை தனி தனித்து வைத்து அழைத்திட்டாரே. சமதினத்தார் தம் நிலையில் மேலும் மேலும் தாழ்த்தழியும் நிலை பற்றி விழிப்பே இன்றி சமயத்தில் சூதினால் நீடுதுழில் கொண்டு சிலை போல கிடப்போரை துயிலெழுப்ப வருவாயே. ஒழுக்கத்தால் உயர் மேன்மை அடையும் கொள்கை அடையும் நோக்கை உலகுக்கே எடுத்திடம்பி அவர்தம் தமிழன்தானே. மொழியியலின் பண்பாட்டு கொள்கை யாவும் மொழிகின்ற தமிழர்தம் அறிவுதானே. வழித்தோன்றல் வரும் நாளில் மொழியை அழிக்கா விழித்திறந்த மெஞ்ஞான முறைகள் கண்டு விழிப்படைய நீடுதுயில் நீக்கி நீயும் விழித்தெழியும் நிலையெனவே தவிர்ப்பாய் நீயே. வளர்த்தவரே வளர்க்கின்றார், வளர்ந்தவரே வளர்கின்றார் நமது நாட்டில். வளராதோர் தேய் நிலவாய்த் தேய்கின்றாரே. வளராதோர் நில நிலையினை ஏற்கும் ஏற்றுக்கொள்ள வினையாற்றும் தொன்மையோடு உதவி செய்ய வளர்கின்ற நிலவைப் போல் வளர்ந்து வாழ்வில் விழிப்புணர்வு கொண்டிடவே நீடுதுயில் கொண்ட களர் நிறத்தார் புரிதலில் புரிதலிலே வீழ்ச்சி என்று கலர் விழித்து கண் விழித்து விழித்தொளியாய் காண வேண்டும் என்ற இறுதி கவிதையை படித்து கவியரங்கத்தை நிறைவு செய்கிறேன். அரங்கம் கருத்தரங்கம் தொடர இருப்பது கவிஞர் ஹரிகோபாலகிருஷ்ணன் அவர்கள்.